வெண்ணிலா ஆர்கிட்டோடைய பழமையான ஒரு சிறப்பு பீன்ஸில் வெண்ணிலாவை இணைக்கிறது தான். சாகுபடியில் முக்கிய பகுதி இந்திய பெருங்கடலில் இருக்குது. வெண்ணிலாவுடைய உலக உற்பத்தி பாதி பார்த்தீங்க அப்படின்னா மடகாஸ்கர் தீவிலிருந்து வருது. வெண்ணிலா விவசாயிகள் செய்யும் பணி ஒயின் சாகுபடிக்கு இணையாக இருக்குது. பக்க தளிர்கள் அப்புறம் காய்ந்த மரங்கள் அகற்றப்பட்டு நீண்ட கொடிகள் செங்குத்தான மரக்குச்சிகளை சுற்றி கட்டப்படும். திருட்டு அப்புறம் சட்டவிரோத வியாபாரத்தை தடுக்கிறதுக்காக விவசாயிகள் ஒரு புதுமையான யோசனையை உருவாக்கியிருக்காங்க. அவங்க தங்களுடைய பழங்களை ஒரு தனிப்பட்ட குறிச்சொல்லோட முத்திரை குத்துறாங்க. ஒரு வகையான அடையாள வர்த்தக முத்திரை அது. பீன்ஸ் முதிர்ச்சி அடைவதற்கு சற்று முன்பு அறுவடை செய்யப்படுது. இப்போ அவை மஞ்சள் பச்சை நிறத்தை பெற்றிருக்கு. வெண்ணிலா அதுக்கப்புறம் தோட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு மேலும் பார்த்தீங்கன்னா செயலாக்கத்திற்காக கூட்டுறவுக்கு வருது. அலைப்பியுடைய முதல் துறைமுகம் இங்கே தான் இருக்கு. வரிசைப்படுத்தும் நிலையம் தோராயமாக அதே அளவில் இருக்கிற ஒரு பழுப்பு அல்லது மரமாக இல்லாத பீன்ஸு எடுக்கப்பட்டு பெரிய கூடைகளாக வரிசைப்படுத்தப்படுது. அனுபவம் வாய்ந்த பருவகால பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை பதப்படுத்த பணியமர்த்தப்படுறாங்க. உழைப்பின் பெரும்பகுதி கைமுறையாக செய்யப்படுகிறது. இயந்திரங்கள் ஈடுபடலை. அடுத்த கட்டம் வெண்ணிலாவுக்கு அதிர்ச்சி வைத்தியம். பழங்கள் சுமார் 60 டிகிரி சூடான நீரில் சிறிது நேரம் மூழ்கடிக்கப்படுது. எண்ணெய் பீன்ஸ் சாற்றின் ஒரு அடுக்கு நீரின் மேற்பரப்புல சேகரிக்குது. பழங்கள் சரியான நேரத்திற்கு வெளுக்கப்பட்டதா அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் கொழுக்கட்டையில இருக்கு. வெப்பம் முதிர்ச்சி அடைவதை நிறுத்துது. அப்புறம் சுவையை உருவாக்குறதுக்கு காரணமான நொதிகளை செயல்படுத்துது. உண்மையிலேயே மிகவும் சிக்கலான செயல்பாடு. அப்புறம் மசாலா பொருட்களுடைய அதிக விலைக்கு காரணம். சிறிய நீரை எடுத்து பீன்ஸ் ஒரு பெரிய வியர்வை பெட்டியில வைக்கப்படுது. இங்க அவர்கள் நறுமணம் ஒரு நல்ல மெதுவான வேகத்துல தீவிரமடையுது. காலையில சூரியன் பிரகாசிக்கும் போது பீன்ஸ் உலர வைக்கப்படுது. மடகாஸ்கர்ல கிராமங்கள்ல எல்லா இடங்களிலையும் வெண்ணிலா நிறைஞ்ச பெரிய உலர்த்தும் பகுதிகளை நீங்க பார்க்கலாம். மசாலா பதப்படுத்துதல் 1 முதல் 2 வாரங்கள் வரை ஆகும். நறுமணம் வெண்ணிலாவுடைய சீராக பழுக்கணும் அப்படிங்கிறதுனால செயல்முறையை விரைவுபடுத்துறது பரிந்துரைக்கப்படுறதில்ல. பதப்படுத்துதல் அப்புறம் உலர்த்தும் நிலைகளில் பீன் சுருங்கி சரியான மசாலாவாக மாறும். அடர் பழுப்பு பளபளப்பான வெண்ணிலா அந்த தெளிவற்ற வாசனையோட ஒட்டிக்குது. இதை பற்றி ஃபெட்ரிக் லேப்பர் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, மனம் தனித்துவமானது, வேறு எந்த வாசனையும் அதோட ஒப்பிட முடியாது. வெண்ணிலா ஒரு உண்மையான தங்க காய் அப்படின்னு சொல்றாரு. முடிக்கப்பட்ட வெண்ணிலா பீன்ஸ் மீண்டும் வரிசைப்படுத்தப்படுது. இந்த முறை அளவுப்படி சிறந்த தரமான பீன்ஸ் சுமார் 20 சென்டிமீட்டர் நீளம் இருக்குது.
அவர்களின் பல ஆயிரம் பேர் தினமும் இங்குள்ள தொழிலாளர்களின் கைகளை கடந்து செல்கிறது. கடைசி கட்டம், வரிசைப்படுத்தப்பட்ட மூட்டைகளின் இறுதி கண்காணிப்பு இதுதான். பீன்ஸ் அனைத்தும் தோராயமா ஒரே நீளமா, அவற்றின் தோற்றமும் வாசனையும் குறையற்றதா? இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைத்தால்தான் வெண்ணிலா மடகாஸ்கருடைய தீவை விட்டு வெளியேறி உலகம் முழுவதும் நறுமணத்தை பரப்ப முடியும். உண்மையிலே வெண்ணிலாவை மசாலா பொருட்களின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு குறிப்பிடுறதுக்கு ஒரு காரணம் இதுதான்.